Hello friends, welcome to my channel. Reset episode nine. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் டாக்டர்ஸ் மைண்ட் எபிசோட் டூ எல்லாரும் கேட்டே இருக்கீங்க. நானும் அந்த சீரீஸை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன் ஒரு ரெண்டு நாளாக. என்னன்னே தெரியல, பிளாக் ஆகிட்டே இருக்குது. அதில் ஏதோ ப்ராப்ளம், அதை சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த சீரீஸை பாதியிலலாம் ஸ்டாப் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நம்ம இந்த எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அர்மினை தான் காட்டுறாங்க. லாஸ்ட் எபிசோட்ல ஒரு காக்டஸ் வாங்கியிருப்பான்ல, அதுக்கு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இருக்கான். இது பேர் தான் நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பட் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல சொன்னீங்க. சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Seriously நான் மறந்துட்டேன், நீங்க சொல்ல வந்து அதை நான் யோசிச்சேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த காக்டஸ் ரொம்ப க்யூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கரெக்டாக டிடி வந்து சொல்றான். ம் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு, ஒன்ன மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க சிரிச்சுட்டே இருக்க, அப்படியா இது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்குல்லன்னு சொல்லி அதை பார்த்து பார்த்து அப்படியே அர்மின் ரசிச்சுட்டே இருக்கான். அர்மினை பார்த்துட்டு அப்படியே அங்க ரசிச்சுக்கிட்டே நம்ம டிடி நிக்கிறான். ஸோ இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரொமான்ஸ் போயிட்டே இருக்க, கிஸ் பண்ணலான்னு அப்படியே அர்மின் போக, அதெல்லாம் முடியாது, சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வா, நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லி டாடா சொல்றான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, அதுக்குள்ள யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரியே இருக்கு. அது மெய்டு கொண்டு வந்து அர்மினுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு போக, சரி ஓகே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்குறாங்க அந்த பாக்ஸை. அது ரொம்ப ஒயிட் கலர்ல அழகா ரிப்பன்லாம் கட்டி நல்லா பார்க்க நல்லா இருக்கு. யாரோ ஃபேன் தான் கொடுத்தாங்கன்னு டென்ஷனா இருக்கு டாடாக்கு. கொடுத்துட்டீங்கல்ல கிளம்புங்கிற மாதிரி மெய்டு கிட்ட சொல்ல அந்த பொண்ணு அந்த பக்கம் போயிடுச்சு. அங்க பார்த்தா ஒயிட் ரோஸ் ரொம்ப அழகா இருக்கு. உனக்கு இது ரொம்ப பிடிக்குமா, இதை விட ஹண்ட்ரட் டைம்ஸ் பெட்டரா நான் உனக்கு தருவேன்னு சொல்ல, ஃபியூச்சர்ல நீ எனக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் நீ சால்வ் பண்றதை முதல்ல நிறுத்து சரியா, நீ என்ன இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ற அப்படிங்கிற மாதிரி டாடா பார்த்து சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்படிலாம் நான் சொல்லல, நான் தான் கிங் ஆஃப் ஷோ ஆஃப் தெரியுமா அப்படின்னு சொல்லி டிடியா அவனை அசிங்கப்படுத்திக்கிறான். உன்னை எல்லாரும் விட பத்திரமா நான் தான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது ஃபேன் கொடுத்த அந்த கிஃப்ட் மேல எனக்கு கொஞ்சம் பொறாம, அதனாலதான் பேசிட்டு இருக்கான். பட் இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்லன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, அதுல ஒரு சின்ன கார்டு மாதிரி இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே அர்மினோட ஃபேஸ் டோட்டலா மாறிடுச்சு. டாடா அப்படின்னு கூப்பிட என்னாச்சுன்னு சொல்லி அதை வாங்கி பாக்குறான். பார்த்தோன்னே அவனுக்கு இன்னும் ஷாக்கு. டக்குன்னு வெளியே ஓடி வந்து பாக்குறான், ஒரு மாதிரி இருக்கான். அப்படியே அர்மினுக்கு ஷாக்கா இருக்கு. டாடா இது யார் கொடுத்தான்னு மெய்டிக்கிட்டு கேட்க அவங்க போயிட்டாங்கன்னு சொல்ல வேகமா அங்க போய் பார்க்க அதுக்குள்ள வெயினை கிட்ட இருந்து ஃபோன் வருது. சார் உடனே ஆபீஸ்க்கு கிளம்பி வாங்கன்னு, ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு சொல்லி பயந்து போய் ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு கிளம்பி வராங்க. கார்டுல இதுக்கப்புறம் நீ அமைதியாவே இருக்க முடியாதுங்கிற மாதிரி எழுதியிருக்கு. அதை பார்த்து தான் ரெண்டு பேரும் பயந்துருக்காங்க. அப்புறம் ஆபீஸ்க்கு வந்து பார்த்தா டோட்டலா எல்லாமே வேற மாதிரி இருக்கு. அங்க பிளட்டா இருக்கு, கிஃப்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இது யார் கொடுத்ததுன்னு செக்யூரிட்டி கேமரால செக் பண்ணி பார்த்துட்டு வெயினை காட்ட அதை வாங்கி அப்படி பார்த்துட்டே இருக்க, அதுல இருக்கிறது வேற யாரும் இல்ல, அந்த திட்டு பையன்தான். இவனை பழி வாங்குறதுக்காக அந்த கிஃப்ட்டை கொண்டு வந்து வச்சிருக்கான் போல. அப்படியே கண்ணாடி எல்லாம் போட்டு ஃபுல்லா அவனை மறைச்சிட்டு இது அர்மின்காக கொடுத்த கிஃப்ட்னு சொல்லிட்டு மறைச்சிக்கிட்டே அந்த பக்கம் போயிருக்கான். ஆக்சுவலி அவன் கொடுத்த கிஃப்ட் தான் ஃபுல்லா பிளட்டா இருக்கு, திட்டு தானே அது அப்படிங்கிற மாதிரி அர்மின் கேட்க ஆமா அப்படிங்கிற மாதிரி மறைச்சிட்டே இருக்கான். அவனுக்கு எவ்வளவு தைரியம் தான் இங்க வந்திருப்பான், அவன் ஈஸியா இங்க இருந்து போக மாட்டான்னு எனக்கு தெரியும், ஒரு நாள் அவன் திரும்ப வருவான்னு எனக்கு தெரியும்னு சொல்லி டாடா அப்படியே புலம்பிட்டு இருக்கா. அர்மினுக்கு தான் கொஞ்சம் ஷாக்கா இருக்கு.
அதுக்கப்புறம் இங்க அந்த லேடி லில்லியை தான் காட்டுறாங்க. அந்த அஷியை கூட்டிட்டு யார்கிட்டயோ போய் முடிச்சுட்டு மேட்ரு முடிச்சுட்டு வந்துட்டு இருப்பா போல. ஸோ அசியை பத்தி பெருமையா பேசிட்டு வந்துட்டே இருக்கா. ஸோ டாப்பா இருந்தாலும் பாட்டம் பாட்டமா இருந்தாலும் என்னோட பையன் எல்லாத்துக்கும் செட் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம் பணத்தை எடுத்து இந்தான்னு சொல்லி அஷி கையில கொடுத்துட்டு இருக்க. திடீர்னு பார்த்தா போட்டோ எடுத்துட்டு அங்க திட்டு வந்து நிக்கிறான். லில்லிக்கு ஷாக்கா இருக்கு. நீ இங்க என்ன பண்ற, உன்னை போலீஸ் தேடிட்டு இருக்கு, இரு போன் பண்றோம், இரு உன்னை போ புடிச்சு தரோம்னு சொல்லி மாத்தி மாத்தி அவங்க ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்க. இதுக்கப்புறம் ஏதாவது பண்ண அவ்வளவுதான்னு சொல்ல, என்ன உனக்கு என்ன வேணும், எனக்கு பணம் வேணும் கொடுன்னு சொல்ல, பணமா, பணம் எல்லாம் கொடுக்க முடியாது, உன்னெல்லாம் நம்ப மாட்டேனா, இங்க இருந்து நீ போ, உன்கிட்ட பவர் இல்லை, எதுவுமே இல்லை, நான் போலீஸ்க்கு கால் பண்ணா நீ மாட்டின அப்படிங்கிற மாதிரி லில்லி கத்திட்டே இருக்க. அப்படியா, நான் மட்டும் போன் பண்ணி டேலண்டடான ஒரு மேனேஜர் ப்ராத்தல் பண்றாங்கன்னு சொன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல, அது இவனை பத்தி பிக்சர்ஸ் கூட கையில இருக்குன்னு சொல்ல சண்டை அங்க பெருசா போயிட்டே இருக்கு. அப்படியே அஷியை அடிக்க கழுத்துல கத்தி வச்சு மிரட்டிட்டு இருக்கான் லில்லிய. ஒழுங்கா பணம் கொடுத்துருன்னு சொல்ல லில்லிக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ண அப்புறம் ஃபுல்லா வீடு ஃபுல்லா செக்யூரிட்டி போட்டான் போல டாடா. வெயினை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டே இருக்கான், எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கன்னு. அப்புறம் குளிச்சுக்கிட்டு இருக்கான் அர்மின். அவனை தனியா குளிக்க கூட விடாம அவனை ஃபாலோ பண்ணிட்டே அப்படியே அங்க டாடா வரான். நீ கவலைப்படாத, நான் பத்திரமா தான் இருக்கேன், அதுக்காக பாத்ரூம் வரைக்கும் எனக்கு பாடி கார்டு மாதிரி நீ வரணும்னு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நான் பாடி கார்டா வரலன்னு சொல்லிட்டு அவனோட ஷோல்டர்ல ஒரு கிஸ் பண்ணிட்டு டாடா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். என்னை பத்தி நீ கவலைப்படாத, நீ கவலைப்படுறேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அர்மின் ஃபீல் பண்ணிட்டு பேசுறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு உன் கூட இருக்கணும் அவ்வளவுதான், நீ கரெக்டான டைமுக்கு தான் டிராவல் பண்ணி நீ வந்திருக்க, ஆனா என்னோட ஃபேமிலினால உனக்கு பிரச்சனை, சாரி அப்படின்னு சொல்லி டாடா ஃபீல் பண்றான். இதுல உன் தப்பு என்ன இருக்கு, நீ இதுல மன்னிப்பு கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை, நீ எதுவுமே பண்ணவே இல்லை, உண்மையா சொன்னா நீ தான் எனக்கு எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணியிருக்க, நீ தான், நீ மட்டும் என்கிட்ட இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை, நீ என்னை எல்லா விதத்துலயும் சப்போர்ட் பண்ணியிருக்க, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அர்மின் அப்படியே டாடாவை பார்த்து எமோஷ்னலா பேச, அப்புறம் இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு நடக்கிற நல்லது எல்லாத்துக்கும் கண்டிப்பா நான் எல்லாமே பண்ணுவேன்னு சொல்ல, அதான் சொல்றேன்ல, நல்லதா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி நீ என்னை லவ் பண்றதுக்காக தான் திரும்ப வந்திருக்க, நான் உன்னை லவ் பண்றேன்னு அப்படியே எமோஷ்னலா பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன், ஒன்னாதான் இருப்பேங்கிற மாதிரி டாடா சொல்ல, எது நடந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னாவே பாத்துக்கலாம், நீ கவலைப்படாத, எனக்கு பெட்டரா இருக்கு, நீ பெட்டரா இருக்கியான்னு சொல்லி கேட்க அவன் கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா குளிச்சா பெட்டரா இருப்பேன்னு தோணுது, அப்புறம் உன்னோட ஹேரை ட்ரை பண்ணும், உன் கையை பிடிச்சிக்கணும், உன்னை ஹக் பண்ணிட்டு படுத்துக்கணும், இது எல்லாமே பார்த்தா எனக்கு சரியா இருக்கும்னு தோணுதுன்னு டாடா கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிட்டான். சரி ஓகே வா நம்ம ஒன்னாவே குளிக்கலாம்னு சொல்ல அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு போற அர்மின். ஸோ இங்கே ஆக்சுவலி இவனுக்கான அந்த ஷூட்டிங் அங்கே போயிட்டு இருக்கு. இவனும் பேரட்கான சீன் தான். பேரட்டை உட்கார வச்சு இவன் அப்படியே அதாவது போர்ட்ரேட் பண்ணணும். அப்புறம் பேரட்டை டாகு மாதிரி கழுத்துல அந்த கயிறுலாம் போட்டு அப்படியே பெல்ட் எல்லாம் போட்டு இவன் கூட்டிட்டு போகணும். பேரட் வந்து இவனோட அடிமையை தானே வச்சிருக்கான், அந்த மாதிரி தான் அங்கே காட்டுறாங்க. ஆக்சுவலி உண்மையா சொன்னா இதுல அர்மினோட ஆக்டிங் விட பேரட்டோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த சீன்ஸ்க்கு அவன் ஏத்தபடி அந்த ஒரு அவனோட அடிமை எப்படி இருப்பானோ அந்த மாதிரி அவன் நடிச்சிருப்பான். இவன் அவனை பார்த்து சிரிக்கிறது அது எல்லாமே இவனும் கேஷுவலாக தான் பண்ணியிருப்பான். அதுக்காக அர்மின் நல்லா ஆக்ட் பண்ணலன்னு சொல்ல, பட் என்னை பொறுத்த வரைக்கும் பேரட்க்கும் ஒரு நல்ல ஒரு ஆக்டிங். ஆனா யாருமே பார்த்தா அர்மினை தான் பெஸ்டா சொல்றாங்க, பேரட்டை பத்தி எதுவும் சொல்லல. பேரட்டும் சூப்பரா தான் ஆக்ட் பண்ணியிருப்பான். ஒரு வேளை ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பு கேட்க, ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ உன்னோட ரோலை கரெக்டாக பண்ணியிருக்க, சூப்பரா ஆக்ட் பண்ணியிருக்க, உண்மையா சொல்லணும்னா உன்கிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேரட் சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்க இதெல்லாத்தையும் பாக்குற டாடாக்கு செம கடுப்பா இருக்கு, முறைச்சிக்கிட்டே இருக்கான். அப்படியே அர்மினை பார்த்து டென்ஷனா வேற இருக்கு அவனுக்கு. அர்மின் அப்படியே இறங்கி வந்துட்டே இருக்க டாடா அமைதியா அவனை பார்த்து முறைக்க சிரிச்சுட்டே அந்த பக்கம் அப்படியே அர்மின் போறான். பட் டாடாக்கு தான் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. என்னமோ டென்ஷன்லயே சார் அப்படின்னு நின்றுட்டே இருக்க இவன் டென்ஷனா இருக்காங்கிறது அர்மின்க்கும் தெரியும். அர்மின் அவன் பக்கத்துல வரான். என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசல. நீ ஜெலசா இருக்கியான்னு சொல்லி கேட்கறான். அதுக்கும் அவன் எந்த பதிலும் சொல்லல. இருந்தாலும் நீ ஜெலசா தான் இருக்கான்னு பார்த்தாலே தெரியுதுங்க சொல்லி அப்படியே அவனை பார்த்து முறைச்சிட்டே அர்மின் நிக்க, அதான் உனக்கு தெரியுதுல்ல, உனக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு அமைதியா தான் இருக்கேன், பட் என்னால முடியலன்னு சொல்ல, நீ மட்டும் தான் அமைதியா இருக்க ட்ரை பண்றியா, நான் இல்லையா, அதாவது ஜெலசா இருக்கு நீ அவனை தொட்டு தொட்டு ஆக்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி இவன் ஃபீல் பண்றான். பட் ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்க ரிப்போர்ட்டர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து சொல்றா. நீ என்ன பிளான் பண்ணிருக்க, என்ன பண்ண போற, ரிப்போர்ட்டர் எதுக்கு இங்க வர சொன்னேன்னு சொல்லி டாடா கேட்க, இரு நான் வரேன்னு சொல்லிட்டு வேகமா அப்படியே அர்மின் அந்த பக்கம் போறான். ஸோ அவனுக்கான இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வர சொல்லியிருப்பான். ஸோ அவனுக்கான இன்டர்வியூ அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவனோட அந்த நியூஸை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனது, போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணது, அவங்கள இன்னும் கண்டுபிடிக்கல, அதை பத்தி பேசிட்டே இருக்க. ஸோ உங்க எல்லார்கிட்டையும் நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன், அதுக்காக உங்களை இங்க வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கும் டாடாக்கும் இடையில, அதாவது கிரவுனுக்கும் உங்களுக்கு இடையில என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, கிரவுனுக்கும் எனக்கு இடையில என்ன போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபிலிமுக்கு அவங்க ஸ்பான்சர் பண்றாங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் இது தெரியும், என்ன நிறைய ஃபேன்ஸ் அவங்கள சப்போர்ட் பண்றாங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்கன்னு சொல்ல, ஆமா என்ன சப்போர்ட் பண்ற ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கழுத்துல இருந்து ஒரு செயின் எடுத்து காட்டுறான். இது நார்த்தன் ஸ்டார் நெக்லஸ் அப்படின்னு சொல்ல, இது யார் உங்களுக்கு கொடுத்தா, இதோட ஓனர் யாருன்னு சொல்ல முடியுமான்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கறா. அப்படியே டாடாக்கு ஷாக்கா இருக்கு. லைட்டா அப்படியே திரும்பி அர்மின்னு பார்க்க, ம் கண்டிப்பா சொல்லுவேன், அவங்களோட ஃபர்ஸ்ட் லெட்டர் நான் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் இனிஷியல் டிடி அப்படின்னு சொல்ல, அதாவது அந்த பர்சன் தான் நான் லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அர்மின் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டான். இதெல்லாம் கேட்குற டாடாக்கு அப்படியே ஹாப்பியா இருக்கு. அது யாருன்னு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கா அந்த பொண்ணு. பட் அதெல்லாம் சொல்ல முடியாது, அடுத்த டைம் பார்க்கலான்னு சொல்ல, அப்ப அது சீக்ரெட்டான்னு சொல்லி கேட்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே இங்க அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் டாடா. இது எல்லா நியூஸையுமே திட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு தான் டாடா தான் ஷார்ட்டா டிடின்னு சொல்றாங்கிறது தெரியுது. ஓ டாடா டிடி, ம் எனக்கா தெரியாது, புரியுது புரியுதுங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு ஏதோ புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்கான். ஆக்சுவலி அவன் கண்டுபிடிச்சிட்டான், கண்டிப்பா அவன் திரும்ப வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணத்தான் போறான்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே ரொம்ப ஹாப்பியா இருக்கு டிடிக்கு. டிடி அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கான் பால்கனில. அவன் பக்கத்துல அர்மின் வந்து நிற்கிறான். இவன் அது கூட கவனிக்கல. அப்படியே சார் ஒரு மாதிரி அமைதியா இருக்க, கையை மட்டும் நீட்டி குடுறா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே அர்மின் அவனோட கையை பிடிக்கிறான்.
நீ இன்னொரு டைம் அதை என் முன்னாடி சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி டாடா கேட்குறான். அதை கேட்டுட்டு அர்மினுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. என்னோட லவ்வோட ஃபர்ஸ்ட் இனிஷியல் வந்து டிடி அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அதை கேட்டோன்னே அப்படியே டாடாக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சாருக்கு வைக்க வைக்கமா வருது, அப்படியே ஆனந்த கண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு. நீ இதை கேட்டுட்டியா டிடி அப்படின்னு சொல்லி அர்மின் அப்படியே டாடாவை பார்க்குறான். டாடா அப்படியே அர்மினை திரும்பி ஒரு செகண்ட் பார்க்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸோ டாடா இதை எதிர்பார்க்கவே இல்லை அர்மின் கிட்ட இருந்து அவன் இந்த மாதிரி சொல்லுவான்னு. ஆக்சுவலி நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே டாடா அவனை பார்க்குறான். சொல்லு அப்படின்னு சொல்லி அர்மின் அவனை பார்த்து கேட்க அப்படியே அவன் கிட்ட காது கிட்ட போய் நின்று சொல்றான். அதாவது உன்கிட்ட சொல்லணும், என்னோட செகண்ட் விஷயம் உன்கிட்ட சொல்லணும், அது இப்பதான் கரெக்டான இடத்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். அதை கேட்டுன்னு அர்மினுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு. அர்மின் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். நம்மளோட இடம் கரெக்டா அப்படிங்கிற மாதிரி அர்மின் கேட்குறான். அதை கேட்டுட்டு டிடி ஆமா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படியே கை எடுத்துட்டு போய் அவனோட ஃபேஸில் வைக்கிறான். இந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அவங்க பேசுறது ஸ்லோவாக இருக்கும், பட் அவங்க ரியாக்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவன் எப்படி அவனை டச் பண்ணுறது, கன்னத்தை பிடிக்கிறது, கிஸ் பண்ணுற மாதிரி போகிறது, அப்படியே போயிட்டே இருக்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே டீப்பாக கிஸ் போகுது. ஸோ கிஸ்ஸுக்கு அப்புறம் என்ன நினைக்கும், ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ஒரு இன்டிமேட் சீனு ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே போயிட்டே இருக்கு. ஆக்சுவலி நம்ம டாடாவோட சிக்ஸ் பேக்கை தான் நான் அதிகமாக பார்த்துருக்கேன். அர்மின் கிட்ட அவ்வளோ இதாக வாட்ச் பண்ணதே கிடையாது. பட் இந்த எபிசோட்ல ரெண்டு சீன், அந்த பாத்ரூம் சீன்லேயும் சரி இப்போ இருக்க சீன்லேயும் சரி, இப்போதான் நான் நல்லா வாட்ச் பண்ணேன். ஆக்சுவலி நம்ம அர்மினுக்கு கூட அழகா சிக்ஸ் பேக்லாம் இருக்குது. இப்போ தான் அந்த சிக்ஸ் பேக்கை பார்க்குறேன். அதுவும் இந்த சீனை ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டே இருந்தேன். சீனை யூடியூப்ல கட் பண்ணாமல் இருந்தால் சரி, நான் போடுற நிறைய சீன்ஸை யூடியூப்ல கட் பண்ண சொல்லிடுறாங்க. ஸோ வேற வழி இல்லாமல் கட் பண்ணிடுறேன். பட் இந்த சீன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அப்படி க்யூட்டான ஒரு மூமெண்ட் போய்கிட்டே இருக்கும். அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து அந்த சீன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அர்மினோட அந்த பழைய படம் அவன் ஆக்ட் பண்ணியிருப்பான்ல ரென்னு கூட பிரதரா, அந்த சீன்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது டாடாக்கு கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னோட பர்ஃபார்மன்ஸாக அதிகமாக நான் ரீபோர்ன் ஆகி கொண்டு வந்தது இதுதான் அப்படின்னு சொல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்க்க பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் டிடிக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அதாவது இவன் இறந்து போற மாதிரி அந்த சீன், இவன் ரொம்ப எமோஷ்னலாக இருக்க மாதிரி சீன் பார்க்கும்போது டாடாக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதை வந்து அவனால ஏத்துக்கவே முடியல. என்னை விட்டு போயிடாத போயிடாதன்னு சொல்றான். ஆக்சுவலி பாஸ்ட் லைஃப்ல நடந்ததை காட்டுறாங்க. சாரி, இப்பதான் பாஸ்ட் லைஃப், முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இவன் இறந்து போற மாதிரி சீன் இருக்குல்ல, டிடி நான் பார்க்கணும்னு சொல்லி அர்மின் சொல்லியிருப்பா வெயினி கிட்ட. ஸோ அந்த சீனை காட்டுறாங்க. கண்டிப்பா நீங்க பார்க்கணுமான்னு சொல்ல, ஆமா நான் பார்க்கணும், அட்லீஸ்ட் ஒரே ஒரு தடவையாவது நேர்ல போய் நான் அவனை பார்க்கணும்னு சொல்லி அந்த அர்மினோட வீட்டுக்கு டாடாவும் வந்திருப்பான். பட் அவனுக்கு தெரியாது எப்படியாவது அர்மினை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. அப்பதான் அர்மின் இந்த இறந்து போற சீனு எல்லாரும் கத்திட்டு ஓடுறாங்க. டாடா கார்ல இருந்து இறங்கி வரான். அப்பதான் அவனும் போய் பாக்குறான். அங்க பார்த்தா அர்மின் கீழே விழுந்திருக்கான். இவன் அர்மினை தூக்கி மடியில வச்சுட்டு அழுதுகிட்டே இருக்கான். ஆக்சுவலி அர்மின் இறந்து போறப்ப இவன் அந்த இடத்துல இருந்திருக்கான். ஆக்சுவலி இவன் ரீபார்ன் ஆகி வந்திருக்கானா இவனோட இமேஜினேஷனான்னு எனக்கு சரியா தெரியல. பட் அவன் ரொம்ப அழுது அழுது எமோஷ்னலா இருக்கும்போது அவனுக்கு அதே நினைப்பிலே தான் இருக்கான். ரொம்ப நாள் அர்மினோட போட்டோஸ்லாம் வச்சுட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருந்திருப்பான் போல. அப்படியே திங்க் பண்ணிட்டு இப்போ உட்காந்துருக்கான். அவனோட ஃபேஸ் டோட்டலா மாறி இருக்கு. அர்மின் என்னாச்சு உனக்கு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்கும் போது அப்படியே உனக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு.
அர்மின் கூட அவன்கிட்ட கேட்குற என்னாச்சு உனக்கு அப்படின்னு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஏதாவது மறைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அவன் ஃபேஸை பார்த்துட்டு அர்மினோட ஃபேஸும் டோட்டலாக மாறிடுச்சு. இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து அந்த பெயினை வந்து ஏற்றுக்கவே முடியல, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உன்கிட்ட என்னால் சொல்ல முடியல, எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, உன் பக்கத்தில் இருக்க, ப்ளீஸ் எப்பயுமே உன்னை விட்டு நான் இருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவனை டைட்டாக ஹக் பண்ணிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் டாடா. அவன் எப்படி பாஸ்ட், அதாவது அந்த இடத்துல இருந்தான் அப்படின்னு எனக்கு தெரியல. ஓ ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச அவனும் ரீசெட் ஆகி வந்துட்டானா, இவனுக்கு பழசு எல்லாமே தெரியுமா அப்படின்னு தெரியல. போக போக தான் ஸ்டோரி தெரியும். அப்புறம் மார்னிங் ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. ஸ்கிரிப்டை படிச்சுட்டே வந்துட்டு இருக்கா அர்மின். இங்க பாரு, இப்படியே படிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் உனக்கு கண்ணாடி போடுற நிலைமை வந்துடும், ஆல்ரெடி ஃபியூச்சர்ல நான் கண்ணாடி போடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கான். அப்படியா, சரி ஓகே, லென்ஸை பத்தி பேசுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் டாபிக் அப்படியே சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த பேப்பரை மூடி அந்த பக்கம் வச்சுட்டான் அர்மின். ஸோ அதுக்கப்புறம் நான் நினைச்சு கூட பார்க்கல நான் ஒரு லீட் ஆக்டர் ஆவேன்னு, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லி அர்மின் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். டாடாவும் கொஞ்சம் ஹாப்பியாக அவனை பார்த்து பேசிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் டாடா வந்து அவனோட விஷுவல்ல ஒன்று பார்த்தான்ல, அது எல்லாமே அவன் வந்து அவனோட கனவு வந்த மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அர்மின் கிட்ட. அர்மின் கேட்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்கு, ஆனா அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு டாடாக்கு. நீ எப்பயுமே என்னை விட்டு போகவே கூடாது, ஏன்னா என் லைஃப்ல நீ இப்ப இருக்க, நீ எப்பயுமே என் கூடயே தான் இருக்கணும், என்னை விட்டு நீ போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே பேசுறான். அதெல்லாம் பார்க்கும்போது அர்மினுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அர்மினோட கையை பிடிச்சி லைட்டா கிஸ் பண்ணிட்டு அவனை பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு பேசுறான். அவன் கனவு கனவுன்னு சொல்லும்போது அப்படியே அந்த இன்சிடென்ட் எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வருது. ஆக்சுவலி கண்டிப்பா இது கனவா இருக்கும்னு எனக்கு தோணலை, இந்த மாதிரி ஒரு கனவுலாம் எனக்கு வந்திருக்காது. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து உன்னை இழக்கவே கூடாதுன்னு சொல்லி எமோஷனலாக அவன் ஃபீல் பண்ண, அவன் என்னடா இப்படிலாம் பேசுறாங்கிற மாதிரி அர்மினுக்கு ஒரு மாதிரி அவன் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே விடு அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்புறம் அப்படியே அவன் கையை பிடிச்சிட்டே கார் ஓட்டிகிட்டே வரான் டாடா. ஸோ என்ன ஆனாலும் சரி எல்லா மூமெண்ட்லேயுமே உன் பக்கத்தில் நான் இருக்கணும், நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ அது கனவு தானே அப்படின்னு சொல்லி அர்மின் கேட்குறான். பட் அது எனக்கு தெரியல, பட் எனக்கு எப்பயுமே உன் கூட இருந்தால் போதும், அது மட்டும் போதும், இன் இப்போ மட்டும் இல்லை நாளைக்கு எப்பயுமே எப்பயுமே உன் பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணிட்டு அவன் கையில கிஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கான். போதும் உன் ட்ராமாலாம், இன்னைக்கு லாஸ்ட் சீன், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கிஸ்ஸிங் சீன்லாம் கிடையாதுங்கிற மாதிரி அர்மின் காமெடி பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம எங்கேயாவது வெளியே போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் ஷூட்டிங்க்கு வந்துட்டான். அவனோட அந்த லாஸ்ட் சீன் தான். லாஸ்ட் டைம் அந்த ஷூட் பண்ற சீன்ல தானே அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போயிருப்பான். அந்த சீனை மறுபடியும் ரீஷூட் பண்ணுவாங்க போல இருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங் அங்கே போயிட்டு இருக்கு. பேரட் வந்து இவனை ஷூட் பண்ணணும். ஸோ ஷூட் பண்ணிட்டான். அவனுக்கு கரெக்டாக அந்த ஹார்ட் கிட்ட இருந்து பிளட் வந்துருச்சு. ஸோ அப்படியே மயங்கி அவன் கீழே விழுகணும். பேரட் அந்த கண்ணை கையில வச்சுட்டு அப்படியே கீழே விழுந்துடணும். ஸோ அதோட வந்து அந்த சீன் முடிஞ்சிச்சு. அர்மினும் ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பான், பேரட்டும் ரொம்ப அழகாக ஆக்ட் பண்ணியிருப்பான். அர்மின் அப்படியே செத்த மாதிரி கீழே விழுந்துடணும். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டே அப்படியே அங்கே உட்காந்துருக்கான் நம்ம டாடா. ஸோ இல்லை இல்லைன்னு சொல்லி பேரட் அப்படியே ஆக்ட் பண்ணிட்டு இருக்கா. கட் கட் கட், சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ரெண்டு பேரும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கீங்க, பிரில்லியண்டான ஒர்க்குன்னு சொல்ல எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கு, சூப்பர்னு சொல்லி பேரட்டும் அர்மினும் கேஷுவலாக பேசிக்கிறாங்க. அப்படியே அர்மினோட பக்கத்துல டாடா வந்து நிற்கிறான். அவனை ஹக் பண்ற மாதிரி போக வேணாம், உன் ட்ரெஸ்ல வந்து இந்த மாதிரி பெயிண்ட் ஆயிடும், பிளட் இருக்குல்ல அது பரவாயில்ல டர்ட்டி ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனை ஹக் பண்ணிக்கிறான். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து போட்டோஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசியா போட்டோஸ் எடுக்கிற மாதிரி பண்றாங்க. அதாவது இந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாம். ஸோ அங்கே அர்மின், டாடா எல்லாருமே இருக்காங்க, பேரட்னு. ஸோ எல்லாருமே அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கா. அப்படியே ஹாப்பியா இருக்கு அர்மினுக்கு. ஒரு வழியா என்னோட படம் ஃபுல்லாக முடிஞ்சுதுன்னு நியூஸ்ல வந்து போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே திட்டு பாக்குறான். திட்டுக்கு அப்படியே கடுப்பா இருக்கு. அவன் புதுசா யாரையோ அரேஞ்ச் பண்ணிருப்பான் போல, அதாவது அர்மினையும் டாடாவையும் கொலை பண்றதுக்காக. ஸோ நிறைய பணம் கொடுத்துருப்பான் போல. இந்த இந்த பணத்தை வச்சுக்கோ, நீ எப்படியாவது ஃபுல்லா முடிச்சிட்டு நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் சொல்றதை மட்டும் நீ பண்ணு, பிளான் நான் போட்டு தரேன், நான் சொல்றபடி நீ நடந்துக்கிட்டேன்னா ஈஸியா அவங்கள கொலை பண்ணிடலாங்கிற மாதிரி இவன் ஏதோ பிளான் பண்ணி கொடுத்துருக்கான். வெறித்தனமா இந்த டைம் சார் இறங்கியிருப்பார் போல. அப்படியே மூஞ்சிலாம் பாக்குறக்கே ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அர்மினை தான் காட்டுறாங்க. அர்மின் ஒரு பக்கம் நின்று அப்படியே ஹாப்பியா அதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சிட்டு இருக்காரு. பக்கத்துல பார்த்தா எப்பயும் போல டாடா ஒரு ஒயிட் ரோஸ், ஒத்த ரோஸா அழகா எடுத்துட்டு வராரு. ஸோ காமெடிக்காக தான் ஒத்த ரோசான்னு சொன்னேன். அது பார்க்கறதுக்கு ஒயிட் ஃப்ளவர் ரொம்ப அழகா இருக்கு. I love யூன்னு சொல்லி டக்குன்னு அவன் கையில கொடுக்க அப்படியே அதை வாங்கிட்டு ஹாப்பியா இருக்கு அர்மினுக்கு. கையில ஒரு ரிங்கை வச்சிருக்கான். அந்த ரிங்கை அப்படியே அழகா அவன் கையில போட்டு விட்டுட்டு அவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரோட மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியா போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தங்க கன்ல அப்படியே ஷூட் பண்ண அர்மினோட ஷோல்டர் கிட்ட ஷூட் ஆயிருக்கு. ஷூட் பண்ணிருக்காங்க, பிளட் வருது. அந்த ரோஸ் கூட அப்படியே ரெட்டா மாறி கீழே விழுந்துருச்சு. அர்மினும் டாடா ஒரு பக்கம் ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்கு, போய் ஒரு பக்கம் ஒளிஞ்சிட்டாங்க. ஃபுல்லா பிளட் வந்துட்டே இருக்கு அர்மினுக்கு. டாடா ஒரு மாதிரி பதட்டமா இருக்கா. அந்தாலும் இவங்க ரெண்டு பேரையும் தேடிட்டு வந்துட்டே இருக்கான். அர்மின் அப்படியே பயந்து போய் டாடாவை பார்க்க இது எல்லாமே கனவு. டக்குன்னு அர்மின் எந்திரிச்சு உட்கார்றான். அர்மின் எந்திரிச்சுன்னு என்னாச்சுன்னு சொல்லி டாடா கேட்க அது அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. சீரியஸ்லி இந்த சீன் பார்க்கும்போது உண்மையான சீன் மாதிரியே இருந்தது. கரெக்டா அந்த சீனுக்கு அப்புறம் இதை கொண்டு வரும், நான் அது உண்மைன்னு நினைச்சிட்டேன். நீ ஓகேவான்னு சொல்லி கேட்க எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்தது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அர்மின் இருக்கான். உனக்கு ஒண்ணும் இல்லையில, அது கனவு தானே கனவு தானேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்க. டாடாக்கு புரியுது அவன் ஏதோ பயந்துட்டான்னு. நீ கவலைப்படாத, அது கனவு தான் விடுன்னு சொல்ல, அது கனவு இல்லை கனவு இல்லைன்னு சொல்லி அவனை டச் பண்ணி டச் பண்ணி பாத்துக்கிறான். என்ன ஆனாலும் சரி நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன், நீ என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்லி அர்மினை பார்த்து டாடா சொல்ல அர்மினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். நீ கவலைப்படாத, நம்மளோட கதை வந்து உண்மையான கதையா மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அர்மினுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்படியே டைட்டா அவனை ஹக் பண்ணிக்கிறான். இவங்களோட எமோஷனல் மூமெண்ட் போயிட்டு இருக்க அடுத்த நாள் இவங்க அந்த ஸ்டோரி, அதாவது அந்த மூவிக்கான ப்ரீமியர் டே. ஸோ அங்க வந்து அந்த அர்மினுக்கு மேக்கப்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சுதான்னு சொல்லி டாடா கேட்க முடிஞ்சுதுன்னு சொல்லி அந்த பொண்ணுங்க அந்த பக்கம் போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்டடா இருக்கு, ஆனா ஒரு மாதிரி இருக்கு சொல்ல முடியலன்னு சொல்லி பயந்து போய் அர்மின் ஒரு மாதிரி பதட்டமா உட்காந்துருக்கான். அவனோட பின்னாடி நின்று டாடா அவனை பாக்குறான். ஓ உன்னோட ஃபர்ஸ்ட் ப்ரீமியர் ஃபிலிம், ஸோ எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க என்ன மாதிரின்னு சொல்ல, என்னோட இந்த புது வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் சக்சஸ் உன்னாலதான் கிடைச்சிருக்கு, நீ தான் எனக்கு இதை கொடுத்த அப்படிங்கிற மாதிரி அர்மின் வந்து டாடாவை பார்த்து சொல்றான். டாடாக்கு ஹாப்பியா இருக்கு. அப்படி கியூட்டா அவனோட நெத்தியில ஒரு கிஸ் பண்றான். அதுக்கப்புறம் அப்படியே லைட்டா அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே சார் கொஞ்சம் டர்ட்டியான வேலை ஆரம்பிக்கலான்னு போக இப்படி, அதாவது டர்ட்டி வேலைன்னா கொஞ்சம் குட்டியான ஒரு ரொமான்டிக் மூமெண்ட் போயிட்டே இருக்க ஜன்னியும் வெயினையும் வந்தாச்சு. ஜென்னி வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கா. ப்ரிப்பேர் பண்ணியாச்சு ரெட் கார்பெட்டுக்கு சீக்கிரம் வாங்கன்னு சொல்ல, ஜெனி ஒழுங்கா அந்த பக்கம் திரும்புன்னு சொல்லி டாடா சொல்ல டக்குன்னு திரும்புடா அப்படிங்கிற மாதிரி வெயினை கூப்பிட அப்படியே ஜெனி திரும்பிக்க அடுத்து நம்ம சார் அவர் வேலையை ஆரம்பிச்சாச்சு. இவங்க டீப்பா கிஸ் பண்ணிட்டு இருக்க ஜானிக்கு அங்க எக்ஸைட்மெண்ட் தாங்கல, பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் போல இருக்கு. நான் திரும்பி பாக்குறேன்னு சொல்ல, இங்க பாரு பார்க்க கூடாது, அவங்களுக்கான இடத்த அவங்களுக்கு கொடு. அவங்களுக்கான இடமா ஒண்ணுமே புரியலைங்கிற மாதிரி ஜானியும் வெயினையும் பேசிட்டு இருக்காங்க. நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜானி அந்த பக்கம் போக அப்படியே வெயினை பிடிச்சி இழுக்க ரெண்டு பேரும் ஹக் பண்ற மாதிரி இருக்கு. இந்த கதையை நான் எதிர்பார்க்கவே இல்லை, எக்ஸ்கியூஸ் மீ போயிடலாமான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்க இருக்க டிடி பார்த்து நீங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாங்க, உங்களோட டைம் எடுத்துக்கங்க, அவசரம்லாம் இல்லை, நாங்க வெளியே போறோம்னு சொல்லிட்டு வெயினை போக நீ வா அப்படிங்கிற மாதிரி ஜானியை கூப்பிட ஜானி அங்க நின்றுட்டு வெயினை அப்படின்னு கூப்பிட திரும்பி பாக்குறான். என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கையை கொடுத்து அப்படியே கூட்டிட்டு போக சொல்ல ரெண்டு பேரும் போறாங்க. ஸோ இவங்க அவங்க போனா போட்டு நம்ம வேலையை முடிச்சிடலான்னு சொல்லி ஒரு வழியா அவங்க வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே லைட்டா திங்க் பண்ணிட்டு நம்ம சார் டாடா இருக்காரு, ஒரு ரிங் வாங்கியிருப்பான். அந்த ரிங்கை வந்து அர்மினுக்கு கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சிருப்பான் போல. ஸோ அதை யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். கண்ணாடி பார்க்க பார்க்க சாருக்கு அப்படியே ஹாப்பியா இருக்கு. அப்படியே திரும்பி பார்த்தா அங்க ஒயிட் கலர் கோட்டு போட்டுட்டு அப்படியே அங்கிருந்து அர்மின் வரான். அர்மினை பார்த்தோன்னே ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த கை கொடு அப்படின்னு சொல்லி அப்படியே டாடா கை கொடுக்க அவனும் இவன் கையை கொடுக்குறான். ரெண்டு பேரும் கையை அப்படியே லைட்டா பிடிச்சிக்க ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு அர்மினுக்கு. நான் நல்லா இருக்கனா அப்படின்னு சொல்லி கேட்க ம் நல்லா இருக்கேங்கிற மாதிரி அவனோட ட்ரெஸ் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். நான் உன்கிட்ட வந்து ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ம் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், பட் இந்த ப்ரீமியர் முடியட்டும் அதுக்கப்புறம் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி டாடா சொல்றான். நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி அர்மினும் சொல்றான். ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஒரே மேட்டர் தான் சொல்ல வருவானுங்க போல. ஸோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் யாரு சொல்றா யாரு கேட்கறான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அர்மின் சொல்றான். அதுக்குள்ள அந்த பொண்ணு வந்து சார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்ல, சரி நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி டாடா அந்த பக்கம் போக அர்மினும் அங்க போயிட்டான். அப்புறம் இவங்களுக்கான அந்த படம் அங்க ஓடிட்டு இருக்கு, எல்லாரும் பாக்குறாங்க. அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலா இருக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான் டாடா. அந்த சீன்ஸ் ஒரு ஒரு சீன்ஸும் இறந்து போற மாதிரி சீன் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அர்மின் அவன் பக்கத்துல உட்காந்து அவன் கையெல்லாம் பிடிச்சி அப்படியே அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஒரு வழியா அவங்க மூவி பாக்குற சீனும் முடிஞ்சிச்சு. டாடாக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஆக்டர்ஸ்லாம் ஸ்டேஜ்ல கூப்பிட அங்க பேரட் அர்மின்லாம் அங்கே போயிட்டாங்க. டாடா வேகமா எந்திச்சு அந்த பக்கம் போறான். வெயினை வந்து கூட்டிட்டு போறான். ஸோ இங்க வந்து மூவியை பத்தி இவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. டாடா வேக வேகமா அப்படி வர அங்க வெயினை நிற்கிறான். இன்டர்வியூ முடிச்சுட்டு தான் அவன் வருவான், அதுக்குள்ள மற்ற எல்லாத்தையும் நீங்க ரெடி பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல, இந்த உலகத்துல இருக்க எல்லா கிஃப்ட்டும் அவனுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சார் மொட்டை மாடியில எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நீங்க அர்மின் வரக்குள்ள எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க வாங்கன்னு சொல்லிட்டு வெயினை வந்து அப்படியே டாடாவை கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் போயாச்சு. அதுக்கப்புறம் அங்க பேசிலாம் முடிச்சதுக்கு அப்புறம் தனித்தனியா இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஜென்னியும் அங்க அர்மினும் வராங்க. டாடா எங்கன்னு கேட்க அவங்களுக்கு இன்வெஸ்டரோட ஒரு மீட்டிங் இருக்கு, அங்க இருக்காங்க. சரி நீ எதுக்கு வெயிட் பண்ற, வா வா நீ மீட்டிங்க்கு போகணும்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி விட அப்பதான் பேக்கெட்ல இருக்க ஒரு பாக்ஸை பாக்குறான் ஜென்னி. இது என்னதுன்னு சொல்ல, ஐயோ எனக்கு பிளஷ் ஆகுது பிளஷ் ஆகுதுன்னு சொல்ல, அது ரிங்கு. ஆக்சுவலி அர்மின் வந்து டாடாக்கு ரிங்கு வச்சிருப்பான். வாவ் ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா அப்படி ஜென்னி சிரிச்சுட்டே இருக்க சரி முதல்ல என்னோட லவ்வை நான் போய் சொல்ல போறேன்னு சொல்ல, வா லவ் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு ஜெனிக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கு. எனக்கு ஹாப்பியா இருக்குன்னு சொல்ல, நான் கொடுத்த உடனே கண்டிப்பா அவன் சர்ப்ரைஸ் ஆக போறான், அவனுக்கு தெரியாது நீயும் பெரிய பிஎல் ஃபேன்களா மாற போறேன்னு சொல்ல, கேர்லியா நானா அதெல்லாம் கிடையாதுன்னு ஜெனி சொல்ல, அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்ல, அதுக்குள்ள இன்டர்வியூக்கு வாங்கன்னு சொல்லி அர்மினை கூப்பிட அர்மின் அங்க போறான். ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் பேரிட்டா அர்மினை மாத்தி மாத்தி அந்த ஸ்டோரி பத்தி சொல்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஆக்டிங்கை பத்தி சொல்றாங்க. போட்டோஸ்னு மாத்தி மாத்தி அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. டாடா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது, நான் உனக்காக வெயிட் பண்ணேன், நீ இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு ரூட் டாப் வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. அதை பார்க்கும்போது அர்மினுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவனுக்கே தெரிஞ்சிருச்சு ஆக்சுவலி இவனும் அதை தான் சொல்லலான்னு வரான், அவனும் அதை தான் சொல்லி சொல்லணும்னு நினைச்சிருப்பான் போல இருக்குன்னு. அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே ஜெனியும் அர்மினும் வந்துட்டு இருக்க, இன்னைக்கு ஸ்பெஷல் டேல ஸ்பெஷலாக எல்லாமே நடக்க போகுது, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு ஜெனி அப்படியே சிரிச்சுக்கிட்டே வர அர்மினுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அர்மின் உண்மையாக ஒன்று நினைச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா, ஃபர்ஸ்ட் உங்க கூட மேனேஜரா இருக்கணும்னு சொல்லி சொன்னப்ப நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைச்சு பார்க்கல, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, என்னை நீ சப்போர்ட் பண்ணி ஏத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன பேசுற நீ, என்னோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே மாறிடுச்சு தெரியுமான்னு சொல்லி அப்படியே அர்மின் எமோஷ்னலா பேச ஜெனிக்கு அப்படியே கண்ணுல தண்ணிலாம் வந்துருச்சு. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, என்னாச்சுன்னு சொல்லி பக்கத்துல போய் அர்மினுக்கு என் கையை பிடிச்சிக்கிறாங்கிற மாதிரி கையை கொடுக்குறான். கையை பிடிச்சிட்டு பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு, நான் ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு சொல்ல, நீ தான் எப்பயுமே என் பக்கத்துலேயே இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ற, எனக்கு தான் ஹாப்பியா இருக்குன்னு அர்மின் சொல்ல, அப்படியே ஜெனி அர்மினை ஹக் பண்ணிக்க, போதும் போதும் இன்னைக்கு நல்ல நாள் ஹாப்பியா இருன்னு சொல்ல, ஆமா ஆமா இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் நானும் ஹாப்பியா தான் இருப்பேன்னு ஜெனி சொல்ல, சரி ஓகே நீ முதல்ல போ, டாடா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அங்க இருக்க எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன் ஓகேவா, நான் ஒன்னும் அழுக்கல, என்ன பார்க்காத போ போன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் ஜெனி போக அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்படியே அர்மின் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லி கார் எடுத்துட்டு சார் ரொம்ப ஹாப்பியா டாடாவை பாக்கறதுக்காக அப்படியே வந்துட்டே இருக்கான். கார்ல வர வர அவனுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கு. அவன் வர வேண்டிய அந்த இடமும் வந்துருச்சு. அங்க வந்து பார்த்தா ஃபுல்லா இருட்டாதான் இருக்கு, யாருமே அங்க இல்ல. டாடா அங்க காணும். டாடா எங்க டாடா எங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறேன், டாடா இல்ல. ஃபோன் பண்ணா அங்க போன் அடிக்குது. பார்த்தா ஃபோன் கீழே கிடக்குது. இந்த ஃபோன் கீழே இருக்குன்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு பாக்ஸ் இருக்கு, அந்த ரிங்கோட பாக்ஸ் போல. அப்புறம் திடீர்னு பார்த்தா லைட் எல்லாம் வருது, will you marry மீன்னு அங்க எழுதியிருக்கு. அங்க பார்த்தா திட்டு வரான், வந்தாச்சு அவன் பாய் ஃப்ரெண்டை பாக்கறதுக்குன்னு சொல்ல, அங்க பார்த்தா டாடாவெல்லாம் அடிச்சு அப்படியே கொண்டு வந்து அப்படியே அங்க அர்மின் மேல போட, பாத்தியா கிரவுன் என்டர்பிரைஸ்ல பவர்ஃபுல்லா இருக்கிற நீ இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வருவேன்னு நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டேன்னு சொல்லி திட்ட அப்படியே சிரிக்க டாடாவை பிடிச்சிட்டு அப்படியே அர்மின் அங்க உட்கார்ந்துருக்கான். இதோட இந்த எபிசோட முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு கண்டிப்பா ஒரு மாதிரி எமோஷ்னலான ஒரு எபிசோடா தான் இருக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு பார்த்தோன்னுமே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த எபிசோடு போட ரொம்ப தான் லேட் பண்ணுவேன். இந்த எபிசோட நான் போடாம இருந்ததுக்கு காரணமே இந்த லாஸ்ட் சீன் தான். கொஞ்சம் ஒரு மாதிரி ஹாப்பியா ஆரம்பிச்சது, ஃபினிஷிங் வந்து ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு எனக்கு. அதனால கொஞ்சம் எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு தான் போடாமே வச்சிருந்தேன். பட் எப்படி போட்டு தான் ஆகணும் அப்படிங்கறக்காக தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த எபிசோடு கண்டிப்பாக ஒரு மாதிரி ஃபீலிங்ஸான ஒரு எபிசோடாக தான் முடியும். அது ஹாப்பியாக முடிஞ்சால் சந்தோஷம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.